Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். எங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் கண்டினியூஸாக இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சே ஆகணும். எங்கேயும் நீங்கள் போய் அலைய வேண்டாம். வீட்டிலேயே நீங்கள் இருக்கிற இடத்துலையே இருந்து செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தாங்க இது. வந்து வீடு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு சில பேர் வந்து லேண்டு வாங்கியிருப்பாங்க, வீடு கட்ட நினப்பாங்க, ஆனால் கட்ட முடியாது. ஒரு சில பேர் சரி வீடு கட்டுவோம், சிமெண்ட் மணல்லாம் வந்திருக்கும், ஆனால் கட்டுறதுக்கு கொத்தனார் கூலி ஆட்கள் வராமல் அவ்வளோ ஒரு சிக்கலாக இருக்கும். இப்படி என்ன எடுத்தாலும் வீடு தொடர்பான எந்த ஒரு ஸ்டெப்பும் நம்ம எடுத்தாலுமே அது சக்ஸஸ் ஆக முடியலை. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயந்தாங்க. ஆனால் இதை நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் செய்யும் பொழுது தான் அதற்கான பலன் உங்களே வந்து சேரும். எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடு அப்படின்னு ரெண்டே ரெண்டு எழுத்து தான். ஆனால் இந்த வீடு இருந்தால் தான் இப்போ உள்ள சொசைட்டியில் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அப்போது நமக்கு சொந்தமாக வீடு இருந்தால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது, நிம்மதியே நமக்கு கிடைக்கும். அப்படி இந்த வீடு வந்து ஒரு சில பேருக்கு சொந்தமாக இருக்கணும்னு நினப்போம், ஆனால் அது அமையாது, அதில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும். ஒரு சில பேர் வாடகை வீட்டில் இருப்போம், ஆனால் வாடகை வீட்லேயும் ஒரு நிம்மதி இருக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். சரி, சொந்தமாக வீடு கட்டிடுவாங்க, ஆனால் அதில் வாஸ்து சரியில்லை, அப்படி ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு கையில் பணம் இருக்கும், ஆனால் என்ன பண்ணுறது, சொந்தமாக வீடு கட்ட முடியாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக தடங்கள் வந்துட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு கட்டும் வீட்டில் வேலையாட்கள் பாதியிலே நின்று போயிடுவாங்க, ஆனால் என்ன காரணமே தெரியாது. இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே அடுக்கிக்கிட்டே போகலாம். வீடு கட்டுற விஷயத்துல எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனையாக வந்துடுது, சிக்கலாக வந்துடுது, தடங்களாக வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகணும், எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிள்ளையாரை நினைத்து, முழு முதற் கடவுளாகிய விநாயகரை நினைத்து நாம் செய்ய வேண்டிய அற்புதமான வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் இந்த வழிபாடை செஞ்சே ஆகணும். எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வேலைக்கு பாதிக்கு மேலே நகரவே நகராது. ஒரு சில பேர் வீடு வீடு ஆரம்பிச்சிருவாங்க, ஆனால் எலும்பவே எலும்பாது. அது என்ன காரணம்னே தெரியாது. எப்போதான் கட்டி முடிச்சு நம்ம ஒரு வீடு பால் காய்ச்சி வச்சு நம்ம எப்போ தான் வீட்டுக்கு குடி போவோம் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சில பேருக்கு பண பற்றாக்குறையாயிரும். இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில் வீடு சம்மந்தமாக பிரச்சனை சிக்கி இருக்கீங்களா, அதுலேருந்து விடுபடணும்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. பிள்ளையாரை நினைச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். ஒரு பொருள் நமக்கு தேவை, அந்த பொருள் வந்து நிச்சயம் நீங்கள் வாங்கி தான் ஆகணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பொருளை வந்து நீங்கள் வாங்கி பிள்ளையார் கோயிலில் உள்ள உண்டியலில் நீங்கள் போடணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து வீடு க கட்டுறதுல ஏதோ பிரச்சனை வில்லங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளியில் சின்னதாக வீடு வாங்கிக்கோங்க. உடனே பயந்துடாதீங்க, வெள்ளியில் சின்ன வீடா அப்படின்னு. அது வந்து கம்மி ப்ரைஸ்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி கடையில் நீங்கள் வாங்கி பாருங்கள். அதாவது ஒரு சில பேர் கோயில்கள்லாம் கை உரு கால் உரு அப்படின்னு சொல்லிலாம் வாங்கி நம்ம உண்டியலில் போடுவோம். அதாவது ஒரு சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், என் கால் வலியாக இருக்கும், நான் கால் போல் உருலாம் வாங்கி உண்டியலில் போடுறேன் செலுத்துறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியிருப்போம். அதே மாதிரி தான் வெள்ளியில் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன வீடாக அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நகைக்கடையில் நீங்கள் சொல்லி கூட வச்சு நீங்கள் ரெடி பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் வெள்ளியில் தான் இருக்கணும், அது மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எவர் சில்வர் இந்த மாதிரி போலியான வீடாக இருந்துடக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் சரி பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரிஜினலாக வெள்ளியில் செல்ல செய்யப்பட்ட சின்ன வீடாக வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து சிவப்பு நிறத்தில் இருக்க வெல்வெட் துணியில் வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த வெல்வெட் துணியை விரிச்சிட்டு இந்த வெள்ளியால் செய்யப்பட்ட இந்த வீடை வந்து நீங்கள் அது மேலே வச்சிடணும். நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பூஜை செய்யணும், பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அது உங்கள் வீடு தான். அப்போ நீங்கள் எப்படிலாம் பண்ணுவீங்க? அந்த வீடு உங்களுக்கு வேணும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வாசனை நிற நிறைந்த மலர்களால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒரு வீடு நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா அந்த வீட்டில் வாஸ்து சரியாக இருக்கணும். அப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாஸ்து பகவான் நினச்சி நீங்கள் வேண்டிக்கணும். ஓம் வாஸ்து பகவானே போற்றி போற்றி அப்படின்னு. அடுத்து ரெண்டாவதாக வந்து வீடு நமக்கு சரியாக வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட அருள் வேணும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா செவ்வாய் பகவானை நினைச்சு அங்காரகனை போற்றி போற்றி அப்படின்னு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். மூணாவதாக வந்து முருகப்பெருமான் நினைச்சு ஓம் சிக்கல் மேவிய சிங்கார வேலவா போற்றி போற்றி அப்படின்னு நினச்சி ஊதுபத்தி காமிச்சு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா நீங்கள் வேண்டிக்கோங்க. இத்தனை பேரையும் நீங்கள் சொல்லியே ஆகணும். அப்போதான் முழு பலன் நமக்கு கிடைக்கும். இப்படியே நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்களுமே அந்த வெள்ளி வீட்டுக்கு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சின்ன சைஸில் இருக்க வெள்ளி வீட்டை வந்து வீட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயில் உண்டியலில் நீங்கள் போட்டுறணும். இந்த பூஜையை செய்யும் போதே உங்களுக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டே வரும். முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செஞ்சே செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாள் நிச்சயம் நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்லபடியாகவே பலிக்கும். அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் தான். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது நன்மைக்கே நமக்கு அமையும். இந்த வெள்ளி வீடை வந்து வாங்கும் பொழுது எந்த ஒரு பேரம் பேசாமல் நல்லபடியாக வாங்கி வீட்டில் பூஜை செய்யுங்க. வீடு சொந்த வீடு அமையும்.